மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மணிப்பூரில் தொடர்ந்து நடைபெற்று வரும் இன கலவரத்தை கட்டுப்படுத்த தவறிய பாஜக அரசை கண்டித்து மதுரை மாநகர் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை அம்பிகா தியேட்டர் அருகில் மதுரை மாநகர் காங்கிரஸ் தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் மணிப்பூர் மாநிலத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் இன கலவரத்தை கட்டுப்படுத்த தவறிய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் மகிளா காங்கிரஸ் தலைவி ஷானாவாஸ் பேகம், காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் தல்லாகுளம் முருகன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட ஏராளமான கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
தொடர்ச்சியாக மணிப்பூரில் நடந்து வரும் அந்த கலவரத்தை, இனக்கலவரத்தை கண்டிக்காத, அதனை உற்சாகப்படுத்துகின்ற அரசை கண்டித்து எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அறிவுறுத்தலின்படியும் எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சமத்துவ போராளி அண்ணன் செல்வ பெருந்தகை அவருடைய ஆணையின்படியும் சென்ற கடந்த 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை இன்று வரை தமிழகத்திலே தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மணிப்பூர் தொடர்ச்சியாக கலவரத்தை கண்டித்து அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரத போராட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்று மதுரை மாநகர் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இன்று சிறப்பாக எங்களுடைய முதற்கட்டமாக எங்களுடைய ஆர்ப்பாட்டம் தொடங்கி மதுரை அண்ணா நகரிலே இன்று ஆர்ப்பாட்டம் நடந்தது. தொடர்ச்சியாக இந்த கலவரத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் தொடர்ந்து இன்னும் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த போராட்டத்தினை தொடர்ந்து எங்கள் மதுரையிலும் உண்ணாவிரதம், பேரணி போன்ற ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து நடத்துவோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.